வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்குது. இது மிக மிக அவசியங்க. தமிழக பள்ளி கல்வித்துறையில் மாற்றங்கள் நிகழ இருக்குங்க. இனி வரும் இந்த டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி புதிய ஆனுவல் பிளானர் வெளியிட போகிறாங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி பள்ளி கல்வித்துறையில் TET paper ஒன்று மற்றும் பேப்பர் டூ உடைய டேட்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் கண்டிப்பாக இருக்கும். pgtrb இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு உண்டான அறிவிப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியிடுவாங்களா, எப்போ வெளியிடுவாங்கன்றது தெரியல. ஏன்னா pgtrb இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் இன்னுமே வரல. ஸோ எப்போ சார் வெளியிடுவாங்க pgtrb இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுடைய நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு பார்க்குறப்ப கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில் வெளியிடுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மட்டுமே இல்லை, யூஜிடிஆர்பியோடைய அறிவிப்பும் நமக்கு விரைவில் வர இருக்குங்க. அந்த தேர்வு என்னைக்கு நடத்த இருக்காங்க, யூஜிடிஆர்பியுடைய தேர்வு எப்படியெல்லாம் என்ன வழிமுறை, கம்ப்யூட்டர் பேஸ்டான எக்ஸாமா இல்லை மேனுவல் பேஸ்ட் எக்ஸாமான்றதை விரைவில் அறிவிக்க இருக்காங்க. ஸோ மக்களே, ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து மேக்ஸிமம் நடத்துகிற தேர்வு எல்லாமே இந்த கம்ப்யூட்டர் பேஸ்டான எக்ஸாம் சிபிடி முறையில் மட்டும்தாங்க நடத்திட்டுருக்காங்க தற்சமயம். ஆல்ரெடி pgtrb exam எல்லா மோஸ்ட் ஆஃப் the exams எல்லாமே கம்ப்யூட்டர் பேஸ்டான எக்ஸாம். ஏன்னா ஒரு எக்ஸாமை அவங்க கொடுக்கறது மட்டுமே முக்கியம் இல்லை, அந்த ஹால் ப்ரிப்ரேஷன்லேருந்து ஒட்டுமொத்தமாக ஏகப்பட்ட வேலைகள் அந்த எக்ஸாமை முடிக்கிறதுக்குள்ளார ஆசிரியர் தேர்வு வாரியத்துக்கு கடமைப்பட்டிருக்காங்க. அதனால் ஒவ்வொரு எக்ஸாமையும் ப்ரிப்ரேஷன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இன்றைக்கி வைக்கலாமா, எப்போ வைக்கலாம், அந்த டைமில் ஆள் அலாட் பண்ணிட்டு அந்த டைமில் என்னென்னலாம் அங்கே இருக்கணும் அப்படின்றது எல்லாத்தையுமே ப்ரிப்ரேஷன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ விரைவில் நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு உண்டான pgtrb அறிவிப்பை அதிகபட்சம் எதிர்பார்க்கலாம். அதே போல் தாங்க pgtrb வேக்கன்சிஸ் மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. அந்த pgtrb எவ்வளோ சார் எங்களுக்கு வேக்கன்சிஸ் இருக்கும், ஸோ இந்த வேக்கன்சிஸ் அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுங்க, தயவுசெய்து இந்த ஆண்டாவது கொஞ்சம் ஏற்றி கொடுங்க அப்படின்ட்டு நிறைய ஆசிரியர் பெருமக்கள் வந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஹெல்ப்லைனுக்கும் பதில்கள் க பதில்கள் வாங்கிட்டே இருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் TET, PGTRB, polytechnic T R B, U G T R B, S G T R B இந்த மாதிரி அனைத்து தேர்வுகளுக்காக படித்து கொண்டும் ஆசிரியர்களும், ஸோ ஆசிரியர்களுக்குண்டான அந்த சுமைகள், பள்ளியில் மாணவர்கள் அதிகம், ஆனால் ஆசிரியர்கள் கம்மி, அது ஒரு பக்கம் சுமைகள் இருக்குது. இது எல்லாத்தையுமே பள்ளி கல்வித்துறை வந்து விரைவில் குறைபாடுகளை களைவாங்க அப்படின்றது நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ மக்களே, இந்த T R B, U G T R B, P G T R B, polytechnic T R B, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா Sgt, TET இந்த உண்டான மெட்டீரியல்கள் அனைத்துமே நம்ம சேனலில் இலவசமாக உங்களுக்கு பதிவிடப்படும். நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே நம்ம சேனலில் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.